வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு சித் அசித் சதசித். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட சொற்களைக் கண்டு மிரட்சி அடைய வேண்டாம். இந்த மாதிரியான மிரட்டும் கலை சொற்கள் வடமொழி சாத்திர நூல்களில் மிகுதியாக இருக்கின்றன. இதன் தாக்கம் தமிழ் மொழி சாத்திர நூல்களிலும் எதிரொலிக்கின்றது. இதன் காரணமாகத்தான் பலரும் சாத்திர நூல்களை படிக்க ஆர்வம் காட்டுவதில்லை. அந்த குறையை போக்குவதற்காகவே இந்த பதிவு வழங்கப்படுகிறது. இன்றைய தலைப்பினை சித் அசித் சதசித் என்று கொடுக்காமல் முழு அறிவு, அறிவற்றது, அறிவித்தால் அறியும் அறிவு என்று தமிழில் தலைப்பை தந்திருக்க இயலும். ஆனால் சாத்திர நூல்களில் சித் அசித் சதசித் என்ற வார்த்தைகள்தான் மிகுதியாக பயன்படுத்தப்படுகின்றது. எனவேதான் அதனையே தலைப்பாக தந்திருக்கின்றேன். இந்த வார்த்தைகளின் பொருள் மிக மிக எளிது. எனவே அச்சமின்றி தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சித் என்ற வடமொழி வார்த்தைக்கு நிகரான தமிழ் வார்த்தைகள் ஏராளமாக இருக்கின்றன. சிலவற்றை கூறுகின்றேன். சித் என்றால் நிறை அறிவு, முழு அறிவு, அனைத்தையும் அறியும் அறிவு, அறிவிக்காமலே அறியும் அறிவு, உண்மை அறிவு, வாலறிவு என்று எந்த தமிழ்ச் சொல்லை எடுத்தாலும் அது சித் என்ற பொருளுக்கு நிகரான சொற்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருக்குறளில் வாலறிவன் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகின்றார். கற்றதனால் ஆய பயனன்கொல் வால் அறிவன் நற்றாள் தொழார் எனின் என்ற குறளில் திருவள்ளுவர் வாலறிவன் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். வாலறிவன் என்பது கடவுளை குறித்த ஒரு சொல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கடவுளுடைய அறிவு வால் அறிவு என்று கூறுகிறார் திருவள்ளுவர். வால் அறிவு என்றால் முழுமையான அறிவு, நிறை அறிவு, அறிவிக்காமலே அறியும் அறிவு, பரிசுத்த அறிவு என்று பொருள்.
எனவே எங்கெல்லாம் சித் என்ற வடமொழி வார்த்தை வருகின்றதோ அங்கெல்லாம் அது கடவுளின் பரிசுத்த அறிவை குறிக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தலைப்பில் கூறப்பட்ட அடுத்த வார்த்தை அசித் என்ற வார்த்தை. சித் என்ற வார்த்தைக்கு முன்பாக ஆ என்ற எழுத்து சேர்ந்துவிட்டால் அது எதிர்மறை பொருளை தந்துவிடுகிறது. உதாரணமாக, நீதியின் முன்பாக ஆ என்ற எழுத்து சேர்ந்தால் அநீதி என்று வருகிறது. தர்மம் என்ற வார்த்தையின் முன்பாக ஆ என்ற எழுத்து சேர்ந்தால் அதர்மம் என்று வருகிறதல்லவா? அதை போலத்தான் சித் என்ற வார்த்தையின் முன்பாக ஆ என்ற வார்த்தை சேர்ந்தவுடன் அது அசித் என்று மாறுகிறது. இது சித்திற்கு நேர் எதிர் பொருளை தருகின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். சித் என்றால் முழு அறிவு என்று பார்த்தோம். அப்படியானால் அசித் என்றால் அறிவற்றது அல்லது ஜடம் என்று பொருள். இந்த விளக்கங்களின் வாயிலாக சித் என்றால் முழுமை அறிவு அல்லது அறிவு மயம் என்று புரிந்துவிட்டது. அசித் என்றால் அறிவற்ற ஜடம் என்றும் புரிந்துவிட்டது. சித்தன் என்ற சொல்லை பாருங்கள். சித்தன் என்பவன் யார்? சித்தன் என்றால் கடவுளின் வால் அறிவினை தன் உணர்வால் உணர்ந்தவன் என்று பொருள். இத்தனை முறை கூறுகின்றேனே, உன் காதில் ஏறவில்லையா, ஏன் ஜடம்போல் நிற்கின்றாய் என்று திட்டுகிறோம். இதன் பொருள் என்ன? அதாவது அறிவற்ற பொருள் போல் நிற்கின்றாயே என்று பொருள். தலைப்பில் கூறப்பட்ட மூன்றாவது வார்த்தை சதசித். இது முன்னர் கூறிய சித்தும் அல்லாத அசித்தும் அல்லாத மூன்றாவது பொருள். அதாவது சதசித் என்பதை அறிவுடையது என்றும் கூறிவிட இயலாது, அறிவற்றது என்றும் கூறிவிட இயலாது. பிறகு எப்படி கூறுவது? அறிவித்தால் அறிவது என்று கூற வேண்டும். இதைத்தான் வடமொழி சதசித் என்ற வார்த்தையால் குறிக்கின்றது. அறிவும் அல்லாத அறிவற்ற பொருள் என்றும் கூற இயலாத மூன்றாவது பொருள் ஒன்று உலகத்தில் இருக்கின்றதா? உண்டு. அது வேறு யாருமல்ல, நாம் தான். நம்முடைய உயிருக்கு சாத்திரம் கொடுத்த பெயர்தான் சதசித்து என்று புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய அறிவு நிலை அல்லது உயிரின் நிலை இவ்வாறு இருக்க நாம் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றோம்? நாம் ஒரு அறிவாளி என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
அறிவாளி என்றால் எவரும் அறிவிக்காமலே நாமே அனைத்தையும் அறிய வேண்டும். ஆனால் நம் நிலைமை இப்படியா இருக்கின்றது? எவரேனும் அறிவிக்கவே நாம் அறிகின்றோம். எனவே நாம் சித்து பொருளும் அல்ல, அசித்து பொருளும் அல்ல. நம்முடைய உயிரானது சித்தும் அல்லாத அசித்தும் அல்லாத மூன்றாவது ஒரு பொருள். அதற்காக கொடுக்கப்பட்ட சிறப்பு பெயர்தான் சதசித் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவு அறிவித்தால் அறியும் அறிவு என்று கூறுகின்றீர்கள். யார் அறிவிக்கின்றார்? சித் சொரூபமான அம்மையப்பர் அறிவிக்க நாம் அறிகின்றோம். அவர் நேரிடையாக நமக்கு அறிவிப்பதில்லை, கருவி கரணங்கள் வாயிலாக அறிவிக்கின்றார். கருவி கரணங்கள் என்றால் நம்முடைய பொறி புலன்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற சூட்சும பொருட்கள் என்று பொருள். அம்மையப்பர் அறிவிக்காமல் கருவி கரணங்கள் துணையின்றி நாம் எதையுமே அறிவதில்லை. ஆனால் நாம் என்ன கருதுகின்றோம்? அனைத்தையும் நானே அறிகின்றேன் என்று கருதுகின்றோம். இவ்வாறு தவறாக கருதச் செய்வது எது? அதன் பெயர்தான் ஆணவம். இதுதான் சித், அசித், சதசித் என்ற வார்த்தைகளின் உண்மை பொருள். இதனை முறையாக புரிந்து கொண்டு சாத்திர நூல்களை படித்தால் அந்த நூல்கள் கூற வருகின்ற செய்திகள் உங்களுக்கு எளிமையாக புரிந்துவிடும். தற்போது ஒரு பட்டியலை தருகின்றேன். இந்த பட்டியலில் எது சித், எது அசித், எது சதசித் என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். 1. கடவுள். 2. பிரம்மம். 3. மரம். 4. பேனா. 5. Mobile phone. 6. உடல். 7. மெய், வாய், கண், மூக்கு, செவி. 8. பஞ்சபூதங்கள். 9. கடல். 10. மலை. 11. செயற்கைக்கோள்கள். 12. சூரியன். 13. சந்திரன். 14. விண்மீன் கூட்டங்கள். 15. ஆடை அணிகலன்கள். 16. உலகம். 17. உயிர். 18. ஜீவன். 19. ஜீவான்மா. இந்த பட்டியல்களில் இடம்பெறாத பலவும் இருக்கின்றன. காலம் கருதி பட்டியலை சுருக்கி கூறியிருக்கின்றேன். இந்த பட்டியல்களில் உள்ளவைகள் சித்தா, அசித்தா, சதசித்தா என்று பிரித்து கூறும் பக்குவம் வந்துவிட்டால் நான் தெளிவுபடுத்த விரும்பியதை தெளிவுபடுத்திவிட்டேன் என்று புரிந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.